Sudiksha, hi Geethika. கீதிகாவுக்கு வந்து இன்னைக்கு தமிழ் ஸ்கூலில் வந்து டான்ஸ் ஆடுறாங்க ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு. அதுக்கு வந்து சுதீக்ஷா makeup போட்டு விட போகிறாங்க. என்னடா, ரெடியா?
மாய்ஸ்சரைசர் போடணும்.
ஃபுல்லாக ஃபுல் ஃபேஸ், மேலே நெத்தியில் கொஞ்சம் இருக்குது. ம்.
அதுக்கப்புறம் சன்ஸ்கிரீன் போடுறோம்.
ஓகே, ஸோ ஃபேஸில் வந்து ஏதாவது ஃபவுண்டேஷன் போடுறோமா? இல்லை, எதுவுமே போட மாட்டோம். ஜஸ்ட்டு வந்து மாய்ஸ்சரைசரும் அப்படியே வந்து சன்ஸ்க்ரீனு மட்டும்தான். நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள்.
மஸ்காரா, அதுக்கப்புறம் ஐலாஷ் கர்ல் பண்ணுறோம்.
இது பண்ணால் என்ன, மேலே கேர்ள் ஆயிருமா?
It's like curling your hair.
Mascara போட்டுக்கிறோம். மஸ்காரா போட்டு மைக்கரி. நார்மலாகவே உன் கண்ணு மஸ்காரா போட்ட மாதிரி தான் இருக்கும்.
Next blush.
Okay, இப்படி தான் பன்னீர் ரேபிட் மாதிரி போடணுமா? ஓகே, ப்ளஷ்ஷு, அப்புறம்?
இப்போ வந்து க்ரீம் ப்ளஷ் போட்டு இருக்கனால பவுடர் ப்ரஷ் வச்சு செட் பண்ணிட்டு பவுடர் ஹைலைட்டர் சீக்ஸ்க்கு.
Okay, super. Already cream blush போட்டோம். இப்போ வந்து பவுடர் ப்ளஷ் போட்டு அதை அப்படியே செட் பண்ணுறோம் நம்ம.
செட் இப்போ ஐலைனர் போடுறோம்.
ம். ஓ, ஐலைனர் அழகா இருக்கே. ம், சரி, அடுத்து?
இப்போ லிப்ஸ்டிக் போடுறோம்.
ஓகே, என்ன லிப்ஸ்டிக் அது?
ரிவால்வ்.
ஓகே, ரிவால்வா. செட்டிங் ஸ்ப்ரே. ஐஷேடோலாம் இப்போ போடுறது இல்லைங்க இவங்க, என்னன்னு தெரில.
இப்போ சும்மா ட்ரை ட்ரையாக.
லைட்டாக ட்ரை ஆகணும். ஓகே. கீழே நாங்கள் ஹாரம்லாம் போடல. ஆக்சுவலாக நெக்லஸ் மட்டும் போட்டுக்கலாம் சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு. ஏண்டா, this is the final look. ஏன்னா நாங்கள் முன்னாடி நெத்தி சுட்டி போடலை. அழகா இருக்கியா கீதிகா?
எஸ்.
அழகா சூப்பராக இருக்கீங்க. ஓகே, இங்கே மோத்த கம்மி. பாய்.